புதுச்சேரியில் விவசாய கூலி தொழிலாளர்களுக்கு ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை வழங்க ஏற்பாடு செய்து சட்டசபையில் அறிவித்த மாண்புமிகு தேனி ஜெயக்குமார் அவர்களை அவரின் இல்லத்தில் நேரில் சந்தித்து புதுச்சேரி கூலி தொழிலாளர் நலவாரிய அமைப்பு நலச்சங்கத்தின் நிறுவன தலைவர் தேவராசு அவர்கள் தலைமையில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. ஆகஸ்ட் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் புதுச்சேரி மாநில விவசாய கூலி தொழிலாளர் நல வாரிய அமைப்பு நலச்சங்கம் சார்பில் புதுச்சேரி கூலி தொழிலாளர் நலவாரிய அமைப்பு நலச்சங்கத்தின் சார்பில் நிறுவன தலைவர் ஆர் தேவராசு அவர்கள் தலைமையில் தலைவர் திரு ரங்கநாதன், பொதுச் செயலாளர் முனுசாமி, பொருளாளர் எம்ஜிஆர் என்கிற பொன்னுசாமி, முருகையன் கோர்க்காடு, மூர்த்தி இளைஞரணி தலைவர் அங்காளன் மற்றும் பலர் கலந்து கொண்டு புதுச்சேரியில் விவசாய கூலி தொழிலாளர்களுக்கு ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை வழங்க ஏற்பாடு செய்த சட்டசபையில் அறிவித்த மாண்புமிகு தேனி ஜெயக்குமார் அவர்களுக்கு ஆளுயர மாலை சால்வை அணிவித்து நன்றி தெரிவிக்கப்பட்டது. மேலும் நலவாரியம் அமைக்க கோரிக்கை வைக்கப்பட்டது மற்றும் நல்லரசு நாயகர் முதல்வர் ரங்கசாமிக்கும் அவர்கள் நன்றி தெரிவித்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி. நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி குறித்து ஒரு சிறப்பு தொகுப்பை இனி காண்போம்.
ஆ சொல்லுங்க.
மாண்புமிகு விவசாய அமைச்சர் வந்து கூலி விவசாயி எங்கள் விவசாய சங்கம் சார்பாக அவருக்கு நன்றி சொன்னோம். அதாவது கூலி விவசாயிகளுக்கு வந்து மா வந்து மழை காலங்களில் நிவாரணமாக ஆயிரம் ரூபாய் அறிவிச்சு இருக்கிறாங்க. ஆயிரம் ரூபாய் அறிவிச்சிருப்பது இந்த கூலி ஏழை விவசாயிகளுக்கெல்லாம் ஏழை கூலி விவசாயிகள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. இது வந்து நீண்ட கால கோரிக்கையாக இருந்தது, முப்பது நாற்பது வருஷமாக கோரிக்கையாக இருந்து ஐயா ஜெய தேனி ஜெயக்குமார் விவசாயத்துறை அமைச்சராக வந்த பிறகு இதை நிறைவேற்றிருக்கிறது. அவருக்கும் அந்த அமைச்சருக்கும் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் ஐயா விவசாயத்துறை அமைச்சருக்கும் எல்லாருக்கும் எங்கள் விவசாய சங்கத்தின் சார்பாக நன்றி செலுத்து செலுத்து செலுத்துகிறோம்.
இது படி, இதை படி, இதை படி, இது படிண்ணா.
இல்லை, இன்னும் நம்ம ஸ்டார்ட் பண்ணல, அதுக்குள்ளே நம்ம அப்படியே
இல்லை இல்லை நீ படியாம்மா,
சரிங்க.
நம்ம கரெக்ஷன் பண்ணல மாமா.
நீ படி.
சரி, நீ பண்ணு.
ஆ படிங்க படிங்க சார்.
புதுவை மாநில விவசாய கூலி தொழிலாளர்கள் நல வாரிய அமைப்பு சங்கம் சார்பாக அமைச்சர் தேனி நன்றி தெரிவிக்கப்பட்டது. மேலும் நல வாரியம் அமைப்பதற்காக கோரிக்கை வைத்துள்ளோம். அவர் செய்வதாக கூறியுள்ளார். அவருக்கு நன்றி.
சரி, அப்படியே இருங்க.
இது புது மக்கள் மிகவும் புது புதுவை மக்கள் மிகவும் கூலி தொழிலாளர் விவசாய மக்கள் ஆர்வத்தோடு அன்போடு அவர் வந்து போற்றி புகழ்ந்து வருகிறார்கள். இது வந்து எதிர்காலத்தில் இதை விரிவுபடுத்த வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
சரி.
எனவே
ஐயா நீங்க பேசுங்க.
புதுவை மாநிலம் நம்முடைய என்ஆர் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்று விதவைகள், முதியோர்கள், ஊனமுற்றோர் மற்றுமுள்ள அனைத்து பேர்களுக்கும் நல்ல மாதிரியாக பல திட்டங்களை செய்து கொண்டு வருகிறார். அதில் உள்ளடங்கிய தலைவர் சொன்னது போல அதில் உள்ளடங்கிய பல காலமாக இந்த கோரிக்கைகள், ஏன்னா எல்லாருக்கும் பண்ணுறாங்க, ஏன் அந்த கூலி தொழிலாளர்கள் மட்டும் வேலை இல்லாத நேரத்தில் பாவம் கஷ்டப்பட்டு இருக்காங்க. மழைக்காலங்களில் வந்து எந்த விதமான ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது, அவங்களுக்கு வேலையும் கிடையாது. இப்போ வந்து அதிகமாக இயந்திரங்கள் உருவானத பிற்பாடு வேலையே கிடையாது. அப்போ நூற்றுக்கு அறுபத்தஞ்சு சதவீதம் வேலை கிடைக்குது. இன்னும் வந்து நூறு நாள் வேலை திட்டம் வரலன்னா இன்னும் இதை விட மோசமான சூழ்நிலை தள்ளப்பட்டிருப்பாங்க. அதனால் முதல்வர் அவர்களும் மாண்புமிகு மாண்புமிகு முதல்வர் அவர்களும் மாண்புமிகு விவசாயத்துறை அமைச்சர் அவர்களும் கலந்து ஆலோசித்து என்ன செய்யலாம் என்று ஒரு நல்ல ஒரு திட்டங்களை தீட்ட வேண்டும், கூலி தொழிலாளர் விவசாயிகளுக்கு நல்ல திட்டங்களை தீட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில் பரிபூர்ணமான ஒரு நட நம்பிக்கையான ஒரு நடவடிக்கை எடுத்து கூலி தொழிலாளர்களுக்கும் ஒரு பென்ஷன் போல உதவித்தொகை வழங்க வேண்டும் என்ற நல்ல நோக்கம், நல்ல எண்ணங்களை செஞ்சுக்கிறாங்க.
விவசாயத்துறை அமைச்சர் அதான் செஞ்சுக்கிறாங்க, அதை செஞ்சுட்டாங்க.
அதை வந்து செஞ்சுருக்காங்க. அந்த அப்படிப்பட்ட ஒரு கூலி தொழிலாளர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிதியை வழங்குவதற்கு அதை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் முதல்வர் முதல்வர் அவர்களுக்கும் இந்த இதை அறிவிப்பை வெளி வெளிப்படுத்திய விவசாயத்துறை அமைச்சர் தேனி ஐயா மாண்புமிகு தேனி ஜெயக்குமார் அவர்களுக்கும் எங்கள் எங்களுடைய விவசாய கூலி தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த விவசாயத்துறை அமைச்சருக்கும்
நன்றி, வணக்கம்.
அப்படியே
நிலமற்ற விவசாயிகள் வந்து போக்கியமாகவும் அப்படி இல்லை அந்த முதலாளிகிட்ட வந்து பணம் கொடுத்து அதன் மூலமாக பயிர் வச்சுட்டு வராங்க.
வேணா.
அப்போ பயிர் வச்சுட்டு வரும்போது அப்போ இதில் போயிட்டு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கணுன்ட்டு இதில் சொல்லுது, விவசாயத்துறை சொல்லுது. ஆனால் அவங்ககிட்ட போனாக்கா இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து ஒரு குத்து சீட்டு இருந்தாலே போதும், உடனே அதை வந்து அடங்கல் பண்ணிக்கிட்டு அடங்கல் கொடுப்பாங்க.
இடங்கள் பண்ணிட்டு கொடுப்பாங்க
அந்த அடங்கலை பேஸ் பண்ணி தான் நம்ம எல்லா விதமான விவசாய இடுபொருட்கள் வழங்கிட்டு வந்தாங்க.
திட்டங்களையும்.
அதை நம்ம வாங்கிட்டு வந்தோம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கண்டிஷனாக போட்டு விவசாயத்துறையில் எந்த ஒரு நபருக்கு விவசாயிக்கு அந்த நிலமுள்ள விவசாயிகளுடைய டாக்குமெண்ட் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் வந்து இந்த பெனிஃபிட் தருவோம், அந்த விவசாய இடுபொருட்கள் தருவோன்ட்டு கட்டன் ரேட்டாக சொல்கிறாங்க. ஆனால் அப்போ விவசாய அந்த சம்மந்தப்பட்ட நில சுதந்திரர்கள் வந்து ஒரு அக்ரிமெண்ட் கொடுக்குறாரு. எப்படின்னாக்கா பத்து பத்திரத்தாளில் எழுதி அவர் கொடுக்குறாரு. இவருக்கு வந்து இவர் என்கிட்ட பணம் கொடுத்துட்டாரு, இவங்க சந்தர்ப்ப சூழ்நிலையினால வந்து இவரால் வந்து கிரைம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது, அது வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு சம்மந்தப்பட்ட எல்லா இடுபொருட்களும் வழங்கலாம், இதுக்கு உண்டான பணத்தையும் நான் பெற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொன்ன பிற்பாடும் கூட இந்த விவசாயத்துறையும் ஏற்றுக்க மாட்டேன், விவசாயத்துறை அலுவலரும் ஏற்றுக்க மாட்டாங்க. எனவே இதுக்கு வந்து ஒரு அதாவது இது சம்மந்தமாக வந்து முதல்வர்கிட்டையும் பேசியிருக்கிறேன், மாண்புமிகு விவசாயத்துறை அமைச்சர்கிட்டையும் பேசிக்கிறேன். இதுக்கு உடனே ஏன் ஏன் உங்களுக்கு கொடுக்க மாட்றாங்க? விவசாயத்துக்கு வந்து ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டு இல்லை வந்து ஒரு குத்து சீட்டு இருந்தாலே அடங்கல் பண்ணிட்டு கவர்மெண்ட் மூலமாக ஒரு சைன் வாங்கிட்டு கொண்டு போய் கொடுத்தா அது கொடுக்கலாமா, ஏன் கொடுக்க மாட்டான்னு சொல்கிறாங்க. இதுக்குள்ள நடவடிக்கை எல்லாம் நிறைய நிறைய விவசாயிகள் இது மாதிரி பணம் கொடுத்துட்டு குத்து ரசீது வைத்துக்கிட்டு எவ்வளோ விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க.
சரி சரி, முடிச்சுக்கணும்.
இதுக்கு உண்டான வழிமுறைகள் தேடி எங்களுக்கு வந்து நல்ல ஒரு முடிவு எடுப்பாருன்னு சொல்லியிருக்காரு. அந்த சொன்னதுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி.
சரி சரி
நன்றி, வணக்கம்.
சிட்டாடங்கள் வைத்து அந்த பயிரிடும் விவசாயிகளுக்கு சிட்டாடங்கள் வைத்து பயிரிடும் விவசாயிகளுக்கு மானியம் வழங்க அரசு ஏற்பாடு செய்ய முதல்வரும் மாண்புமிகு சுகாதார அமைச்சரும் வழிவகுக்க செய்ய வேண்டும் என்று மணி பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
சரி
விவசாயத்துறை
விவசாயத்துறை அமைச்சர் நன்றி, நன்றி, ரொம்ப நன்றி.
சரி, thank you. நன்றி.